ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் துவரம்பருப்பு வச்சு ரொம்பவே டேஸ்ட்டான போண்டா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் ரேஷன் துவரம்பருப்பு எடுத்திருக்காங்க. துவரம்பருப்பை ஒரு ரெண்டு தடவை தண்ணியில் அலசுனதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணிலாம் இருத்துட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொர கொரன்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்ததை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேங்க, கேரட்டையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க மீடியமான வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்க கோஸை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. வீடியோவில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறது ஸ்கிப் ஆகிடுச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டைகளை வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து இதில் காய்கறிக்கு பதிலாக வந்து முருங்கைக்கீரை சேர்த்தோடு செய்யலாம். நீங்கள் துவரம்பருப்பில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.